வணக்கம். நான் தமிழினத்தின் தலைவர், அன்பு தலைவர், நாளைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய தொண்டன் பேச்சாளர் குடியாத்தம் குமரன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சமீப காலமாக, சமீப காலம் என்று சொன்னால் ஒரு பத்து பதினஞ்சு நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு புதிய அறிக்கை போரை நடத்தி கொண்டிருக்கிறார். என்னவென்று கேட்டால், வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு இருபது சதவீத இடம் வேண்டும், அதை முன்னிறுத்தி வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் மறியல் என பல வகையான போராட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சி செய்யும் என்று அவர் அறிக்கை வெளியிட்டு வருகிறார். அது எதற்காக என்று அனைவருக்கும் தெரியும். ஏனென்று கேட்டால் தேர்தல் நெருங்கிவிட்டது, இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தான் இருக்கிறது. இன்றைக்கு அதிமுக கூட்டணியோடு அவர்கள் தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். எனவே பேசிய பேரம் பேசிய பேரம் ஏதோ சரியாக ஒத்துவரலை போல் இருக்கிறது. பேரம் சரியாக ஒத்து வரல, கேட்ட தொகுதிகள் சரியாக கிடைக்கவில்லை என்ற தொகுதி கூட பரவாயில்லை, அவருக்கு தொகுதி கூட ஓரிரு தொகுதிகள் குறைவாக கிடைத்தாலும் கூட அதை கூட பொருட்படுத்த மாட்டார் ஐயா டாக்டர் ஐயா அவர்கள். அவருக்கு தேவை suitcase. Money is the motive of the life. Suitcase ஒன்று சரியாக கொடுத்து விட்டால் அது மட்டும் போரும். எனவே எவ்வளோ பணம் வேண்டும் என்றாலும் கொடுப்பதற்கு அதிமுகவினுடைய அரசாங்கம், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்கிறார்கள். அப்படி எவ்வளோ பணம் வேண்டும் என்றாலும் தருவதற்கு தயாராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தருகிற பணமே இவர்களுக்கு இன்னும் பற்றவில்லை என்று கேட்டால் அப்பொழுது எவ்வளவு பணம் கேட்டார் என்றே தெரியவில்லை. எனவே அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் என்ன? எதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அரசு நடத்தி கொண்டிருக்கிறார்? சமுதாயம், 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 சமுதாயம் என்று அந்த சமுதாயத்தை வைத்துக் கொண்டு இப்பொழுது அதிகமான பணத்தையும், தொகுதி கூட செகண்ட் செகண்ட் மேட்டர் தான், தொகுதி கூட செகண்ட் மேட்டர் தான், அதிகமான பணத்தை இல்லை என்றால் அவருடைய மகன் அன்புமணிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு, இப்படி பல்வேறு கோரிக்கைகள், இப்படி பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்த வேண்டும் என்று சொன்னால், எனவே ஒரு மிகப்பெரிய சமுதாயமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயம் என்றைக்கும் என் பின்னால் தான் இருக்கிறது. எனவே அதை உங்களுக்கு நான் காட்ட வேண்டும் என்று சொன்னால் இதோ நான் போராட்டத்தை அறிவிக்கப் போகிறேன், இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டு வன்னியர் மக்களுக்கு வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை அறிவிக்கப் போகிறேன் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, பாட்டாளிகளின் சொந்தங்களே, போர்க்களத்திற்கு தயாராக இருங்கள். இது நம் சமுதாயத்திற்கு விடுபட்ட விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சவால் என்று பொது தேர்தல் வருகிற நேரத்தில் அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் சமுதாயத்தை பயன்படுத்துவார். அந்த சமுதாய மக்களை அவர் அடமான வைப்பார். இப்பொழுது அந்த வேலையில் இறங்கியிருக்கிறார். நான் முதலிலே ஒன்று மட்டும் சொல்லுகிறேன். மிகுந்த மரியாதைக்குரிய வன்னியர் சமுதாயத்துடைய மக்களே, துவக்கத்தில் ஒன்றை மட்டும் நான் பதிவு செய்கிறேன். ஏனென்று கேட்டால் சமுதாயத்தின் பெயரே சொல்லி பேசுகிற காரணத்தால் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற பேச்சாளர் குடியாத்தம் குமரன், நானும் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவன் தான். அதை முதல் பதிவு செய்கிறேன். நமது வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு நான் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், நம்மை அடமானம் வைத்து அடமானம் வைத்து அடமானம் வைத்து ஒரு ஒரு தேர்தலிலும் பல நூறு கணக்கான கோடிகளை பணத்தை சூட்கேஸ் வாங்கி கொண்டு அவர்கள் பதவி அனுபவித்து, அவருடைய மகன் அன்புமணி மத்தியிலே சுகாதாரத்துறை அமைச்சர், இன்றைக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி பெறுகிறார். ஏன் அந்த ராஜ்யசபா எம்பி ஏற்கனவே நான் ராஜ்யசபா எம்பியாக இருந்த மத்திய அமைச்சராக இருந்தவர் தான் அன்புமணி. ஏன் இந்த முறை நீங்கள் அதிமுகவிடத்தில் வாங்கி அந்த ராஜ்யசபா எம்பியை ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு மாவட்ட செயலாளருக்கோ, இல்லை என்றால் ஒரு தலைமை கழக நிர்வாகிக்கோ, இல்லை என்றால் ஒரு இளைஞருக்கோ, ஒரு மாணவருக்கோ, உங்கள் கட்சியில ஒரு பேச்சாளருக்கோ யாருக்காவது கொடுத்துருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவர் மகனுக்கே கொடுத்து விட்டார். ஆனால் அந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வாங்கினாரே அவ அன்புமணி ராமதாஸ், அதோடு சரி, அவ்வளவுதான். பார்லிமெண்ட்ல போய் பேசுனதே கிடையாது. ஏன் பார்லிமெண்ட்ல போய் பேசணும்னா, அங்கே இந்த அரசாங்கம் மக்களுக்கு துரோகம் செய்கிறது. நீட் பிரச்சனையில நீட் பிரச்சனையில் நீட் பிரச்சனையில இந்த அரசாங்கத்தை தமிழகம் எதிர்க்கிறது. மதமாற்றம் தடை சட்டத்தில் தமிழகம் எதிர்க்கிறது. இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இதெல்லாம் திமுக அங்கே குரல் கொடுக்கிறது. இதுக்கு இவங்க கையெழுத்து போட பார்லிமெண்ட்டுக்கே போறதில்லை, போனாதானே வம்புன்னு சொல்லி. எனவே பாராளுமன்றத்திற்கே செல்வதில்லை. பாராளுமன்றத்திற்கே செல்லாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே இருக்கிறார்கள். நான் சொல்ல வருகிற ஒரே ஒரு செய்தி என்னவென்று கேட்டால், அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு வன்னியர் சமுதாயத்தின் மக்களை அடமானம் வைத்து பிளப்பு நடத்தி கொண்டிருப்பவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். இப்போ தேர்தல் நேரத்தில் இந்த சம இந்த ஜாதி பலத்தை காட்டணும் என்றதுக்காக இவர் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை அறிவிக்கிறாரு. முப்பது வருஷமா முப்பத்தி ரெண்டு வருஷமா என்ன பண்ணிருந்தீங்க? அவர் வன்னியர் சமுதாயத்தின் ஒரு கூட்டத்தை போட்டு அதில் எல்லாரையும் குறை சொல்லி தலைவர் கலைஞர் குறை சொல்லி பேசுறார். நான் மிகுந்த மரியாதைக்குரிய நமது சமுதாய வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நான் வைக்கிறேன். அன்பான தோழர்களே, நாம் யாரை மறந்தாலும் மறக்கலாம், ஆனால் நாம் மறக்கக்கூடாத ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு இன்றைக்கு மெரினா கடற்கரையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற தமிழ் சமுதாயத்தின் தனிபெரும் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எம்ஜிஆர் அடிச்சா நம்மள, எம்ஜிஆர் அடிச்சா அப்படி, ஜெயலலிதா அடிச்சாங்க, எல்லாரும் அடிச்சாங்க. ஆனால் நம்முடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு வன்னியர் சமுதாயத்தின் மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் மோஸ்ட் பேக்வர்ட் மோஸ்ட் பேக்வர்ட் என்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்த்த தலைவர் யார் என்று கேட்டால் நமது தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். எனவே இந்த உலகம் உள்ளும் வரை, இந்த உலகத்திலே வன்னியர் சமுதாயம் என்கின்ற மக்கள் வாழும் வரை நாம் நன்றி மறவாமல் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் தான். ஆனால் அந்த தலைவர் கலைஞரே வன்னியர் சமுதாயத்தும் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த நிர்வாகிகள் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலே டாக்டர் ராமதாஸ் கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறார். அந்த கூட்டத்திலே அதிலே வன்னியர் சமுதாயத்தினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாம் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். வன்னியர் சமுதாயத்தின் மக்களை பெயரை சொல்லி அரசியல் நடத்துகிற டாக்டர் ராமதாஸ் அவர்களை நானும் ஒரு வன்னியனாக இருக்கிற ஒரு பேச்சாளராக நான் கேட்கிறேன். நானும் ஒரு வன்னியர் என்கின்ற அந்த முறையில கேட்கிறேன். நான் டாக்டர் ராமதாஸ் அவர்களே, நீங்கள் இந்த வன்னியர் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகம் முழுவதும் பல்வேறு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து மாவட்டங்கள் பதினைந்து மாவட்டங்களில் வன்னியர்கள் நிரம்பியிருக்கிறார்கள். தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயம். இந்த வன்னியர் சமுதாயத்தின் மக்களை மட்டும்தான் மூலதனமாக வைத்துக் கொண்டு நடத்தப்படுகிற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் எல்லா வன்னியர்களும் இருக்கிறார்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தான் வன்னியர்கள் இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லி அரசியல் நடத்துகிறீர்களே, அந்த வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்படி வந்தார், எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர் ஆனார்கள்? அதற்கு காரணம் யார் என்று கேட்டால் வன்னியர் சங்கம். அந்த வன்னியர் சங்கத்தை வலிமைப்படுத்தியவர் யார் என்று கேட்டால் மறைந்த ஜே குரு அவர்கள், ஜெயங்கொண்டா ஜே குரு அவர்கள். ஆனால் அந்த ஜே குரு அவர்களுக்கு நீங்கள் தந்த மரியாதை என்ன? ஒரு உடல்நிலை சரியில்லாமல் அவர் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அவருடைய மருத்துவ சிகிச்சைக்காவது டாக்டர் ராமதாஸ் அவர்களோ டாக்டர் அன்புமணி ராமதாஸோ பணம் கொடுத்து உதவி செய்திருப்பாரா? நீங்க பணம் கொடுத்து உதவி பண்ணியிருந்தா இன்னைக்கு ஜே குரு உயிரோடு இருந்திருப்பார், உங்க கூட தான் இருந்திருப்பார், உங்க கூட தான் இருந்திருப்பார். ஆனால் நீங்கள் இன்றைக்கு நீங்கள் இத்தனாயிரம் கோடிக்கு அப்பனும் மகனும் இன்றைக்கு அதிபதி தைலாபுரம் தோட்டம் என்று எங்கே பார்த்தாலும் சொத்து என்று நீங்கள் பல கோடிக்கணக்கான பணம் வைத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் வன்னியர் சமுதாயம் என்ற அந்த ஜாதி பலம். அந்த ஜாதி பலத்தை பாட்டாளி மக்கள் கட்சியில், அந்த ஜாதி வன்னியர் சமுதாயத்தின் ஜாதியை பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைய வைத்தது யார் என்று கேட்டால் வன்னியர் சங்கத்தின் தலைவர் மறைந்த ஜே குரு அவர்கள். அவருடைய மரணப்படுக்கையில் அவர் மருத்துவமனையிலே படுத்து கிடக்கிறார். அவருடைய ஒற்றார் உறவினர்கள், அவர் மகன் அனைவரும் சென்று தைலாபுர தோட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் இடத்திலே மருத்துவ மருத்துவ உதவிக்கு நீங்கள் பணம் கொடுங்கள், பல லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், எழுபது லட்சம் என்று சொல்லுகிறார்கள், பணம் வேண்டும் என்று கேட்டதற்கு அதற்கு டாக்டர் ராமதாஸ் சொன்ன பதில் என்ன தெரியுமா உங்களுக்கு? அவர் சொன்ன பதில், நான் ஏதோ பெரிய பணக்காரன் நினைக்காதீங்க, இந்த தோட்டத்தில் இருக்குது பாருங்க தென்னை மரம், இந்த தென்னை மரத்தில் இருக்கிற தேங்காய், இந்த தென்னை மரத்துக்கு அந்த இளநீரெல்லாம் வித்து தான் நானே பிழப்பு நடத்துறேன், அதுல தான் நான் சாப்பிட்றேன்னு சொல்றாரு. யாரு?
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர், பத்து ரூபாய்க்கு திண்டிவனத்துல ஊசி போட்டு வந்தவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் சொல்றாரு, தைலாபுரம் தோட்டத்துல தென்னை மரத்துல இருக்கிற அந்த தென்னங்காய் அந்த இளநீரை வித்து தான் அவரும் அவர் புள்ளையும் குடும்பம் நடத்துறாங்களாம். பணமே கொடுக்காம தமிழர் வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்கள் நான் உதவி செய்கிறேன் என்று முன் வந்தார். நான் உதவி செய்கிறேன் முன் வந்தார் அவர். ஆனால் கடைசியில் அவர்களுக்கு மருத்துவத்திற்கு பணம் கொடுத்தது யார் என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர், அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர், வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஜெகத்ரட்சகன் பணம் கொடுத்து உதவினார். கடைசியில் அந்த உயிரே பாதுகாக்க முடியல, அவரை அவர் மறைஞ்சிட்டார், இறந்து போயிட்டார். இன்னைக்கு அந்த குடும்பம் ரோட்ல நிக்குது. இவங்க பாட்டாளி மக்கள் கட்சியார் ஏறி போய் அந்த வீடை போய் அடிக்கிறாங்க. அதனால்தான் மறைந்த வன்னியர் சங்கத்தினுடைய தலைவருடைய மகன் ஜே குருடைய மகன், எங்கள் திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறை, எங்கள் ஆறுயிர் அண்ணன் இளைஞரணி செயலாளர் தலைவர் கலைஞரின் பேரப்பிள்ளை தலைவர் தளபதி ஸ்டாலின் வீரப்பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் வாழுகிற தொகுதி பகுதி மட்டுமில்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் பிரச்சாரம் செய்வேன் என்று மறைந்த வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் ஜே குருடைய மகன் வந்து தன அண்ணன் உதயநிதி சந்தித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே இதை வன்னியர் சமுதாய மக்கள் கொஞ்சம் நீங்க உணர்ந்து பார்க்கணும். நம்ம சமுதாயம், நம்ம வன்னியர் சமுதாய மக்கள்லாம் எப்படின்னு கேட்டா, நான் நீங்களாம் என்னவோ ராமதாஸ் தான் பெரிய கடவுள் மாதிரி நினைச்சு நீங்க போங்க, ராமதாஸ் பின்னால் போங்க, வேணாம்னு சொல்லல. ஒரு ஜாதி, blood is thicker than water. ஒரு ஜாதி தேவைதான், ஜாதி பலம் தேவைதான், ஜாதி உணர்வு தேவைதான். ஆனா இந்த சமுதாயத்திற்காக, நமது வன்னியர் சமுதாயத்திற்காக, நமது வன்னியர் சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக டாக்டர் ராமதாஸ் என்ன செய்திருக்கிறார்? அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் என்ன செய்திருக்கிறார்? மத்தியிலே ரயில்வே துறை அமைச்சராக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனை பேர், எத்தனை வன்னியர்களுக்கு ரயில்வேல வேலை வாங்கி கொடுத்திருப்பாங்க தமிழ்நாட்டில்? யோசிச்சு பாருங்கள். லாலு பிரசாத் யாதவ் பீகார் ரயில்வே அமைச்சராக இருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் போய் பாரு, எங்க பார்த்தாலும் எந்த குக்கிராமத்துல ஒரு கேட் கீப்பரை போய் பார்த்தாலும் லைட்டு காட்டுறவங்க வந்து கொடி காட்டுறவங்க வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் வரைக்கும் பூரா பீகார்காரன் தான் இருக்கிறான். இந்தியா பூரா. அந்த அஞ்சு வருஷம் லாலு பிரசாத் யாதவ் வந்து ரயில்வே துறை அமைச்சராக இருக்கும்போது அவன் மாநிலத்துக்காரன் பீகார்காரன் இந்தியா ஃபுல்லா போட்டு போயிட்டான். ஏன் அவருடைய பையன் அன்புமணி ராமதாஸ் நான் தான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து சொல்றாரு. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது டாக்டர் கலைஞர் திமுக ஆட்சியில கொண்டு வந்தது. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் நான் கொண்டு வந்தேன்டா, சரி, நீ கொண்டு வந்த மாதிரி கூட இருக்கட்டும். சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாரு அன்புமணி ராமதாஸ். இந்தியா முழுவதும் அவர் தான் இந்தியாவிற்கே சுகாதாரத்துறை அமைச்சர், மெடிக்கல் மினிஸ்டர். அந்த சுகாதாரத்துறையில எத்தனை வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் பணி நியமனம் கொடுத்திருப்பார்? கொஞ்சம் வன்னியர்கள் யோசிச்சு பார்க்க வேண்டும். எதுவும் செய்யலீங்க. இந்த ஒரு ஒரு எலெக்ஷன்ல அதிமுகவோட கூட்டணி, ஒரு எலெக்ஷன்ல திமுகவோட கூட்டணி, இன்னொரு எலெக்ஷன்ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி முதலமைச்சர்னு தனியா அவங்களே நின்னாங்க, பல கோடிக்கணக்கில் டொனேஷன் வாங்கி. இன்னொரு எலெக்ஷன்ல ஒரு கூட்டணி சேர்ந்து நாங்கெல்லாம் ஒன்னா எம்பி நிக்கலாம் நிக்கிறாங்க. தெரியும் அதிமுக கூட்டணி, தெரியும் திமுக கூட்டணி. ஒரு பெரிய மனுஷன் ஒரு பேசுற பேச்சுக்கு இதை கொஞ்சம் கரெக்டா பேசுறாங்க. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி பேசுறோம். ஒரு சமுதாய தலைவர் எப்படி பேசணும்? நான் அதிமுக கூட இந்த மாதிரி கூட்டணியே கிடையாது, திராவிட கட்சியோட கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னார். போய் அதிமுக கூட்டணி, அதை விட ஒரு உச்சக்கட்டமான வார்த்தை டாக்டர் ராமதாஸ் சொன்னது என்னன்னு கேட்டா, நான் மீண்டும் அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் நான் மீண்டும் அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் பெற்ற தாய் உடன் பிறந்த சகோதர சகோதரியோடு உடல் உறவு கொள்வதற்கு ஈடாகும். அடே எங்க அப்பா, எவ்வளவு பெரிய வார்த்தையா! அரசியல்ல பிச்சை காசு, அரசியல்ல இந்த பிச்சை காசுக்காக அம்மாவா அக்கா தங்கச்சி யாருன்னா ரோட்ல விடுவாங்க. அதுவும் என்ன, நான் மீண்டும் போய் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தால் பெற்ற தாயோடு உடன் பிறந்த சகோதர சகோதரியோடு உடல் உறவு கொள்வதற்கு ஈடாகணும்னு சொல்லி ஆறே மாசத்துல போய் அதிமுக போய் கூட்டணி போய் தேர்தலில் நிற்கிறார். நான் அப்ப நீங்க சொன்ன வேலையை செஞ்சுக்கலாம் சொல்லி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதே போல் இனி ஜென்மத்துக்கும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை என்று சொன்னார். திராவிட கட்சிகளோடு நீ கூட்டணி சேர வாட்டி சேராமல் போனால் சட்டமன்றத்துக்குள்ளேயும் போக முடியாது, நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் போக முடியாது, பொட்டியே வாங்க முடியாது, பொட்டியே வாங்க முடியாது. இப்ப எங்க போனாங்கன்னு தெரியல. இந்த கொரோனா வைரஸ் ஊரடங்கு ஒத்துற உலகமே ஆடி அடங்கி போச்சு. இன்னும் கூட அந்த நோய் பாதிப்பு இருக்குது. ஆனால் ஒரு எதிர்கட்சியாக இருந்து கொண்டு இந்தியாவிலே ஆளுங்கட்சி விட மக்களுக்கு அதிகமாக உதவி செய்து பசி போக்கிய ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஒன்றிணைவா மக்கள் சேவை மூலமாக கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு உணவு கொடுத்து மருத்துவ உபகரணங்கள் கொடுத்து எவ்வளவு உதவி செய்து இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் எத்தனையோ ஆயிரம் கோடிகள் ஜாதி பேரை சொல்லி சம்பாதித்த அன்புமணி ராமதாசோ டாக்டர் ராமதாசோ இந்த ஊரடங்கு கொரோனா வைரஸ் ஊரடங்கு உத்தரவு நேரத்திலே அந்த ஊரடங்கு உத்தரவு அமுலுக்கு வந்திருந்ததே, அப்பொழுது எத்தனை வன்னியர்கள் குடும்பத்திற்கு நீங்கள் உதவி செய்தீர்கள்? இதை டாக்டர் ராமதாசோ அன்புமணி ராமதாசோ சொல்ல முடியுமா? இப்ப தேர்தல் வந்த உடனே இவங்க கூட கூட்டணி போலாமா, அவங்க கூட கூட்டணி போலாமா, நீங்க எத்தனை சீட்டு குடிப்பீங்க, நீங்க எத்தனை சீட்டு குடிப்பீங்க, சீட்டு கூட ஒரு பக்கமா இருக்கட்டும், நீ எவ்வளவு சூட்கேஸ் பணம் கொடுப்ப, நீ எவ்வளவு சூட்கேஸ் பணம் கொடுப்ப, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டா நமது வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் கொர்ராடை மந்தை போல் அவர்கள் பின்னாலே போவதுதான். கொர்ராடை மந்தை ஒரு ஆடு எப்படி போகுது அப்படிதான் பின்னால் எல்லாம் ஆடு போகும். அந்த முன்னால் ரெண்டு ஆடு போகுது. டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாஸ் அவங்க எங்க போனாலும் போறமே. நாளைக்கு ஏடிஎம்கே கூட கூட கூட்டணி போனா ரைட் ஓகே, நாளைக்கு டிஎம்கே கூட கூட்டணி போலாமா ரைட் ஓகே, நாம தனித்து நிக்கலாமா ரைட் ஓகே, சரி புதிய கட்சியோட கூட்டணி சேரலாமா ரைட் ஓகே, ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி சேரலாமா ரைட் ஓகே, சரி எல்லாரும் போய் கிணத்துல விழுந்துறீங்களா ரைட் கிணத்துல விழுந்துடுறோம், சரி எல்லாம் போய் கடலை குச்சிறீங்களா ரைட் எல்லாம் போய் கடலை குச்சிடுறோம், எல்லாம் தீக்குள் செத்து போறா எல்லாம் தீக்குள் செத்து போறோம். நானும் என் புள்ள மட்டும் ஜாலியாக தைலாபுரம் தோட்டத்தில் சும்மா ஜில்லு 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 நாங்கள் சந்தோஷமா ஆயிரம் கோடிகள் பணம் வச்சுக்கிறோம், நீங்கள் மட்டும் ரோட்டுக்கு வாங்கடா அவங்களை அடமானம் வச்சு நாங்கள் பொழைச்சிக்கிறோம்னு சொல்லி இப்படி நமது சமுதாய மக்களை, நம் வன்னியர் சமுதாய மக்களை அடமானம் வைத்து ஒரு இரண்டு பேர் பிழைத்துக் கொண்டிருக்கிறார், அப்பனும் மகனும் டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் என்று சொன்னால் இதை எத்தனை நாட்கள் இன்னும் வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் ஏமாறப் போகிறார்கள் என்று உண்மையிலே தெரியவில்லை. உண்மையிலே தெரியல. நீங்கெல்லாம் வந்து திமுக சேர்ந்துருன்னு நான் சொல்ல வரல, நான் தளபதி ஸ்டாலினுடைய தொண்டன்.
தளபதி ஸ்டாலினுடைய தொண்டன். நீங்கள்லாம் வந்து திமுக சேர்ந்துருக்கோம்னு சொல்ல வரல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் குறை சொல்வதற்கு தலைவர் கலைஞரை தலைவர் கலைஞரை மட்டும் குறை சொல்வதற்கு டாக்டர் ராமதாசுக்கு தகுதியே கிடையாது. அன்புமணி ராமதாஸ் கலைஞர்னு பேர் உச்சரிப்பதற்கும் தகுதி கிடையாது. ஏனென்று கேட்டால் இன்றைக்கு வன்னியர் சமுதாயத்தில் பிறந்திருக்கக்கூடியவர் டாக்டராக, இன்ஜினியராக, வக்கீலாக, உயர் நீதிமன்றத்தில் இன்றைக்கு நீதிபதிகளாக, வெளிநாடுகளிலே மிகப்பெரிய இன்றைக்கு அதிகார அதிகாரமான ஒரு பலமான ஒரு பொறுப்பிலே இன்றைக்கு அரசாங்கத்தில் உயர் அதிகார பொறுப்பில் இன்றைக்கு இருக்கிறார்கள். இன்றைக்கு படிப்பதற்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது, மருத்துவ இடம் கிடைக்கிறது என்று இடஒதுக்கீடு இருக்கிறது, இடஒதுக்கீடு இருக்கிறது. இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே வன்னியர்கள் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறார் என்று கேட்டால் அதற்கு காரணம் மோஸ்ட் பேக்வேர்டு கேஸ்ட். வன்னியர் சமுதாயத்தின் மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலிலே சேர்த்த இந்த உலகத்தின் ஒரே தலைவர் இன்றைக்கு ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்துவிட்டு மெரினா கடற்கரையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். எனவே திமுக நீங்க குறை சொல்லக்கூடாது. அது என்ன அவங்க திமுக கூட்டணி வரத்துக்கு பேசி நிற்கிறாங்க, அது இதுன்னு பத்திரிகையில செய்தி பார்த்தேன். அது எனக்கு தேவையில்லாத விஷயம். அது தலைமை முடிவு பண்ண போகுது. I don't like to poke my nose in my party personal issues. அது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் இவன் எங்கடா திமுக கிட்ட கூட்டணி வந்துட்டு நம்மளை வந்து உயிரெடுக்க போறான்னு சொன்ன உடனே போற திமுக கடைக்கோடி தொண்டை வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் ஐயோ தலைவரே வேணவே வேணாம், வேணவே வேணாம், ராமதாஸ் வேணவே வேணான்றான். ஏடிஎம்கே இருக்கிற தொண்டர்களும் அதான் சொல்றாங்க, நமக்கு ராமதாஸ் வேண்டவே வேண்டாம், ராமதாஸ் வேண்டவே வேண்டாம், ராமதாஸ் வேண்டவே வேண்டாம். ஆனா இன்னைக்கு ஏடிஎம்கே சூழ்நிலை என்ன பண்ணா அவங்களுக்கு கூட்டணி வேணும். எனவே இன்றைக்கு தேர்தல் நெருங்கிவிட்டது என்கின்ற ஒரே ஒரு காரணத்தால் இன்றைக்கு வந்து இருபது சதவீதம் போராட்டம் நடத்தணும்னா இப்ப என்ன பண்ண போற? திரு இளைஞனை கொண்டு போய் போராட்டம் நடத்தி ரோட்டில் இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டி திரு ரோட்டில் போட்டு பஸ்ஸை கொடுத்தி அந்த இளைஞர்லாம் இப்பதான் படிச்சிருக்க கொண்டு போய் ரோட்டில் விட்டு அந்த இளைஞர்லாம் படிச்சிருக்கிறான். அந்த படிச்சிருக்க இளைஞர்லாம் தெரியும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அவனை அலைய வச்சு அவனை நடு ரோட்டில் விட்டு பஸ்ஸை கொளுத்தி தேர்தல் நேரத்தில் தேர்தல் நெருங்குது, இப்போ வேற கொரோனா வைரஸ் ஊரடங்கு உத்தரவு வேற, இன்னும் அந்த நோய் போல இந்த நேரத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி அவன் மேலே அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சு அவன் மேலே கேஸை போட்டு அவன் மேலே எஃப்ஐஆர் புக் ஆகி அவன் வாழ்க்கை அதோடு முடிச்சு அவன் எந்த வேலைக்கு அவன் போகாத மாதிரி பண்ணுறதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் அவர் நடத்த மாட்டார். யானை வருது, பூனை வருது, புலி வருதுன்னு சொல்லுவார். ஆனால் எதுவும் வராது. சும்மா ஒரு பிளாக்மெயில். அவர் யார்கிட்ட இப்போ பேரம் பேசுறாருன்னு எனக்கு தெரியல. அவர் யார்கிட்ட பேரம் பேசினுக்கிறாருன்னு. அவர் அந்த பேரம் ஒத்து போகணும், அவருக்கு பணம் வேணும், அதுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறாரு. ரொம்ப கெ வெக்கக்கேடா இருக்குது. ஏற்கனவே வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் போய் வன்னியர் சமுதாய வன்னியர் சமுதாயத்திற்கு வந்து டாக்டர் ராமதாஸ் மட்டும் ஒன்றும் ஒட்டுமொத்தமா குத்தகை கெடுக்கல. வன்னியர் சமுதாயத்தில் பல தலைவர் இருக்கிறார்கள். இப்போ ஜெயகுருடைய மகன் வந்துட்டாரு ஒரு இளம் தலைவனாக அந்த சமுதாயத்தில். அதே போல் ஏற்கனவே தமிழர் வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவன் வேல்முருகன் இருக்கிறார். இன்னும் பலர் இருக்கிறார்கள். இவங்க எல்லாம் போய் முதலமைச்சரை பார்த்துட்டு பதினஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டுட்டாங்க. வன்னியர்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அவங்க கேட்கறத கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கூட அதற்கான வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பாராளுமன்றத்திலே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று அன்புமணி ராமதாஸ் கூட கேட்கவில்லை. இதுதான் சொல்ல வருகிற செய்தி. பாராளுமன்றம் லோக்சபால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்டவர் யார் தெரியுமா?
இன்றைக்கு உங்கள் எதிரியாக எனக்கு கருதக்கூடிய சிதம்பரமுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எங்கே? நாடாளுமன்றத்திலே, லோக்சபால. ராஜ்யசபால நீ கேட்டியா அன்புமணி? இதை ராஜ்யசபாக்கே வரது இல்லையே, இதை ராஜ்யசபாக்கே வரது இல்லையே, பதவி மட்டும் வாங்கிட்டு போயிட்டீங்க. இன்னைக்கு அந்த சிஎம் வந்து ஒரு பரிசீலனை இருக்கிறார், கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி இன்னைக்கு கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கிற மாதிரி சொன்னாங்க எங்கள்கிட்ட. இந்த தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கும் ஓட்டு வேணும் இல்ல. இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் எங்கடா வந்து வன்னியர்களுக்கு, வன்னியர் சமுதாயத்தின் தலைவர், அதுல இவர் வரல. அந்த வன்னியர் சமுதாயத்தினுடைய சமுதாய சமூக அந்த சங்கங்கள் இருக்குது, அதுல ராமதாஸ் வரல. அதுல அது ஒருவேளை இவங்க கொடுத்ததுல எங்கேயாவது எடப்பாடியார் வந்து பதினஞ்சு பர்சன்ட், ஏற்கனவே தளபதி வேற வேண்டுகோள் விடுத்திருக்கிறார், இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் எங்கன்னா கொடுத்துட்டாங்கன்னா பேர் அவங்க தட்டின்னு போயிடுவாங்க. நாளைக்கு எதை வச்சுட்டா நம்ம ஜாதிக்காரன் ஓட்டு கேட்கறதுன்னு சொல்லி வாடா. ஆனா ஒண்ணு, நம்ம சமுதாய வன்னியர் சமுதாய மக்கள் எப்படின்னு கேட்டா ஆடு கசாப்பு கடைக்காரனை தான் நம்பும், ஆடு கசாப்பு கடைக்காரனை தான் நம்பும். நீங்களும் அவர் தான் நம்புறீங்க. இப்ப எடுத்துன்னு போய் சப்போஸ் அந்த போராட்டம் நடந்து எடுத்துன்னு போய் ரோட்ல விட்டு ஆர்ப்பாட்டம் போட்டு வெட்டி கிட்டி எல்லாம் பண்ணா, எல்லாம் போலீஸ்காரெல்லாம் பார்த்தோன்னா கையில வெளியில போட்டோம்னா வாயில வந்து பொறிகள்லயே சாப்பிடுவாங்க, கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணா ஒரு பஸ்ஸை கொளுத்துனா லைஃபே போச்சு. ஒரு கவர்மெண்ட் பஸ் கண்ணாடி வச்சா பிபிடி ஆக்ட், லைஃபே போச்சு. யாரும் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது. இப்பவே பாத்தீங்கன்னா அந்த இளைஞர்களை என்ன தவறான முறையில வளர்த்திருக்காங்க தெரியுமா? போய் கிராமத்துல பார்த்தா அவன் ஒன்றும் அந்த பன்னீர் போட்டுன்னு வீரப்பன் படம் ஒன்று போட்டுன்னு வீரப்பன் பொண்டாட்டிக்கு சோத்துக்கு வழி இல்லாம இருக்குது. வீரப்பன் படம் போடுறீங்களா நீங்க? வீரப்பன் பொண்டாட்டி முத்துலட்சுமி சோத்து வழி இல்லாம இருக்குது. அவங்க பொண்ணு பாவம் வேற யாரு கூட போயிடுச்சு. அந்த குடும்பமே என்ன ஆச்சுன்னு தெரியல. இவங்க வீரப்பன் படம் போடுறாங்க. வீரப்பன் படம் போட்டுன்னு அந்த பசங்க போட்டுன்னு உட்காந்துக்கின்னு அதுங்களை என்ன அது அதுல வந்து ஒருத்தன் கேட்கறான், எப்படி வந்து நமது வன்னியர் சமுதாயத்துல இளம் இளம் சமுதாயத்தை எப்படி கெடுத்து வச்சுக்கிறான்னு பாருங்க. அதுல ஒருத்தன் கேட்கறான், ஒரு பையன் வாட்ஸ்அப்ல ரொம்ப வைரலா போச்சு. அந்த பையன் கேட்கறான், ஒரு பனியன் போட்டுன்னு சட்டிலிருந்து நெருப்பு வர மாதிரி வீரப்பன் படம் போட்டுன்னு, ஏங்க எங்க ஐயா டாக்டர் ஐயா ராமதாசும் எங்க டாக்டர் சின்ன ஐயா அன்புமணியும் அவங்க அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு எம்பிபிஎஸ் படிச்சாங்க, அதனால அவங்க டாக்டர்னு போட்டுக்கிறாங்க. ஆனா அம்பேத்கருக்கு டாக்டர் அம்பேத்கர் டாக்டர் அம்பேத்கர்னு போடுறாங்களே, டாக்டர் அம்பேத்கர் அஞ்சு வருஷம் போய் எந்த எம்பிபிஎஸ் காலேஜை படிச்சாரு, எப்படிங்க அவர் டாக்டர்னு போடலாம்? எங்க அன்புமணி ஐயாவை எங்க ராமதாஸ் ஐயா தானே டாக்டர்னு போடணும்னு அவன் கேட்கறான்னா அவனை எந்த அளவுக்கு அவனை எந்த அளவுக்கு தயார் பண்ணி அவன் மூளை வளராத மாதிரி அவனை எவ்வளோ ஒரு ஒரு மூட நம்பிக்கையா எவ்வளவு ஒரு அறிவில்லாத மாதிரி எப்படி ட்ரீட் பண்ணி எப்படி வளர்த்து வச்சுக்கிறாங்க பாருங்க. அந்த அந்த யங்ஸ்டர்ஸ் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற நமது வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த மாணவர் சமுதாயத்தை அவனுக்கு டாக்டரேட், அம்பேத்கருடைய டாக்டரேட்டுக்கும் எம்பிபிஎஸ் டாக்டரேட்டுக்கும் வித்தியாசம் தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு அறிவு அறிவில்லாமல் அவங்கள வந்து வளர விடாம அந்த மாதிரி ட்ரீட் பண்ணி தவறான பாதைக்கு கொண்டு போறாங்க.
இதை வந்து இளைஞர்கள் உணர வேண்டும். கிராமத்துலன்னா நான் கிராமத்துல உங்களை நான் படிக்காதவங்க எல்லார் கையிலும் போன் இருக்குது, எல்லார் கையிலும் வாட்ஸ்அப் இருக்குது. எனவே நீங்க யாரும் பாட்டாளி மக்கள் கட்சி போகாதீங்க, ராமதாஸ் பின்னால போகாதீங்க, அன்புமணி ராமதாஸ் பின்னால போகாதீங்கன்னு சொல்றதுக்கு நான் வரல. நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, அவங்கள கேள்வி கேளுங்க. இப்ப எங்க இப்ப திமுக பொதுக்குழு செயற்குழு நடந்தா கேள்வி கேட்பாங்க, நீங்க பண்றது சரியில்லை, ஆளு ஆலோசனை கேட்கறாங்க. இப்ப திமுக தேர்தல் குழு எப்படி அமைக்கலாம் போய் ஊர் ஊரா போய் ஆலோசனை கேட்கறாங்க. தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு குழுவை போட்டு அண்ணன் டி ஆர் பாலு, அண்ணன் திருச்சி சிவா, இப்படி ஒரு ஒரு குழுவை போட்டு அந்த குழுவெல்லாம் போய் இன்னைக்கு ஊர் ஊரா போய் கட்சிக்காரையும் மக்களையும் பொதுமக்களையும் சந்திச்சு உங்களுக்கு என்ன கோரிக்கை சொல்லுங்கன்னு இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி தான் தேர்தல் அறிக்கை வெளியிடுறோம். தேர்தல் அறிக்கைக்கு எதுவுமே கேட்காம அவங்க சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க அவங்கள நம்பி போயினே இருந்தா நம்ம சமுதாயம் வந்து ஒண்ணு சொல்லிட்டா நம்ம இப்படியே கீழே தான் இருக்கணும். அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் பேச்சு கேட்டுன்னு இப்படியே கீழே தான் இருக்கணும். தேர்தல் நேரம் வரும், தேர்தல் வரும்போது தேர்தல் வரும்போதெல்லாம் அவங்க மக்களை ஏமாத்துவாங்க. மக்களை ஏமாத்தி மக்களை ஏமாத்தி மக்களை ஏமாத்தி நம்மளை காமிச்சு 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 அவன் பணக்காரன் ஆயினுக்கிறான், அவன் பணக்காரன் ஆகிறாங்க. நம்ம போய் என்ன பண்றோம், கிராமத்துல போயிட்டு காட்டுல போய் முள்ளு வெட்டிக்கின்னு ஏதோ விவசாயம் பண்ணின்னு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராவோ ஏதோ காடு பூமி வச்சுக்கின்னு ஏதோ நாங்கள் பண்ணின்னு ஆடு மாடு வச்சுன்னு இன்னைக்கு அப்படி ஏதோ நம்ம அப்பி தப்பி நம்ம குடும்பத்தை எதுனா ஒரு புள்ள படிச்சிச்சுன்னா அது ஏதோ டாக்டர் இன்ஜினியர் அரசாங்க வேலைக்கு போச்சுன்னா நம்ம இல்லையா, அவன் பாட்டாளி மக்கள் போயிட்டு என்ன பண்றான், தெரு ஓரம் அந்த பாட்டாளி மக்கள் கொடி கம்பத்து மேலே பங்கடை ஓரம் பத்து பேர் பனின்னு போட்டு உட்காந்துக்கணும், எங்கள் டாக்டர் ஐயா எங்கள் சின்ன ஐயான்னு சொல்லி அவன் பாட்டுக்கு வாட்ஸ்அப்ல பேசினே இருக்கிறான். இன்னைக்கு இப்படி வன்னியர் சமுதாயத்தில் நம் இளைய சமுதாயத்தை தவறான பாதையிலே அவர்கள் பிழைக்க வேண்டும், அவர் குடும்பம் பிழைக்க வேண்டும், அவர்கள் பலாயிரம் கோடி பணத்திற்கு அதிபதியாக வர வேண்டும் என்று நம் வன்னியர் சமுதாயத்தினுடைய இளைய தலைமுறையினரை இன்றைக்கு தவறான பாதைக்கு அழைத்து செல்கிறார் டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும். எனவே இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் பேச வருகிற செய்தி என்னவென்று கேட்டால் இதுதான். இந்த அறிவிக்கிற இந்த ஆர்ப்பாட்டை நான் அப்ப நாலு நாளா ஒரு சீன் கட்டுறாரு, டிராமா பண்ணிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ். ஆர்ப்பாட்டம் தயாராக இருங்கள் வன்னிய சிங்கங்களே, பாட்டாளி சொந்தங்களே என்று. அதை யாரும் நம்பி தயவு செஞ்சு போவாதீங்க. இது வந்து ஏன் பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பண்றது, பத்து வருஷத்துக்கு முன்னால பண்றது, அப்பெல்லாம் உங்களுக்கு இடஒதுக்கீடு வேணாம். இப்போதான் இடஒதுக்கீடு உங்களுக்கு வேணுமா? இப்போ இப்போதான் உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் இடம் ஒதுக்கீடு உங்களுக்கு வேணும் இப்போ. இப்போ அதாவது தேர்தலுக்கு என்ன ஒரு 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 கட்டத்தில் தேர்தல் வந்துட்ட மாதிரியே கணக்கு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் ஆறு உயிரண்ணன் இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. அதிமுக அஞ்சு மாசத்துக்கு முன்னாலே கொரோனா ஆய்வு கூட்டம்ன்ற பேர்ல அவங்களும் தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீ வந்து இது வரைக்கும் நீ வந்து உன் கட்சிக்காரனை கூப்பிட்டு தேர்தல் வேலையை பாடுறா, நம்ம இருபத்தஞ்சு கூட்டி முப்பது கூட்டம் நீ வாங்க போ சீட்டு வாங்க போறோம், எல்லாம் போய் கட்சி வேலை பாருங்க, கட்சி வேலை வேலை பாருங்க, போய் கிராம மக்களை சந்திங்கன்னு சொல்றதை விட்டு ரோட்டுக்கு வாடா, ஆர்ப்பாட்டத்தை வாடா, பஸ்ஸை கொளுத்துறா, நீ வந்து மரத்தை வெட்டி போடுறா, ஊர் ப- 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 பந்து பண்ணு, யாருமே வந்து ரோட்டில் நடமாடக்கூடாது, மிகப்பெரிய போராட்டம் வெற்றியடிக்கணும்னு சொல்லி நீ வாழ்றதுக்கு, நீ நல்லா சில்லுன்னு ஐஸ் மோர் குடிக்கிறதுக்கும், நீ நல்லா சாப்பாடு சாப்பிட்றதுக்கும், உன் குடும்பம் சொகுசா வெளிநாட்டில் வாழ்றதுக்கும், இன்னும் நீ காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம் வன்னியர் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள், மாணவர்கள், வன்னியர் சமுதாயத்தினுடைய அன்பு பாட்டாளி சொந்தங்கள்னு சொல்லி அவங்கள ஏமாத்தி அவங்கள தெருவில் விட்டு, அவங்கள நாலு ரோட்டில் விட்டு, அவன் அவன் பொண்டாட்டி தலையில அடமானம் வச்சு அவன் ஆர்ப்பாட்டம் பண்ணி அவன் கோர்ட்டுக்கு போய் ஜ ப- பையில ஜாமீனை வளைஞ்சுன்னு இருக்கணும். நீ இதை வச்சு சீட்டை வாங்கிக்கணும், நீ கோடிகளில் பணம் சம்பாதிச்சு சந்தோஷமா இருக்கிறதுக்கு இன்றைக்கு ஒரு போலித்தனமான ஆர்ப்பாட்டத்தை இடஒதுக்கீட்டுக்கு ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்திருப்பது டாக்டர் ராமதாஸ். இது போலித்தனமானது, இது போலித்தனமானது. எனவே வன்னியர் சமுதாயத்தின் இளைஞர்களே, நம் அன்பு சொந்தங்களே, டாக்டர் ராமதாசுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று சொன்னால் நம்பி அவர் பின்னாலே செல்லாதீர்கள். வன்னியர் சமுதாயத்தை பாதுகாக்கிற தலைவர் என்றென்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இன்று எதிர்க்கட்சி தலைவர், நாளை ஆளுங்கட்சி தலைவர், நாளைய தமிழக முதல்வர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் பின்னால் அணிவகுத்து வாருங்கள். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.